அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. Welcome back to my channel Allahvin adiyan. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு ஹதீஸ் தான் பார்க்க போறோம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நம்மளுடைய இந்த லைஃப்ல இந்த ஆறு விஷயத்துல நம்ம கரெக்டா இருந்தோம்னு சொன்னா சொர்க்கத்துக்கு போறதுக்கு நான் பொறுப்பேத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். என்ன அந்த ஆறு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது பேசினால் உண்மையை பேசுவது, ரெண்டாவது வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்றுவது, மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பி ஒப்படைக்கப்பட்டதை உரியவிடத்தில் சேர்த்து விடுவது, நான்காவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்பை பாதுகாத்துக் கொள்வது, ஐந்தாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வைகளை தாழ்த்தி கொள்வது, ஆறாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கைகளை அனிதம் இல்லாததை விட்டு தடுத்து கொள்வது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஆறு விஷயத்துல நம்மளும் கரெக்டா இருப்போம். நபி அவங்க சொன்ன மாதிரி சொர்க்கம் போறதுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.